பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பரிசி, அதாவது எங்கள்ட குத்தரிசின்னு சொல்லுவோம் ஸ்ரீலங்காவில், அது வந்து ரைஸ் குக்கரில் போட்டாச்சு. அது சோ தண்டப்பாட்டில் குக் ஆகிட்டு இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறிக்கு பாலெல்லாம் மஞ்சத்தூளெல்லாம் விட்டு உப்பெல்லாம் போட்டு மிளகு சீரகம் உள்ளியும் குத்தி போட்டாச்சு. இனி வந்து இவரை நிப்பாட்டிட்டு தாளித்து கொட்டுறது மட்டும்தான் பாக்கி. ஓகே, ஸோ நாங்கள் இப்போ சோயா மீட் கறி எப்படி வந்து நல்லா ஒரு பிரட்டை கறியாக வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து இப்போ தாச்சியில் எண்ணெய் விட்டாச்சு. ஸோ பக்கத்துலேயே தாளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் தாளிக்கிறதுக்கு தொடங்குவோம். ஸோ இப்போ வந்து கடுகு அண்ட் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்குது தெரியுதா? ஸோ நாங்கள் இப்போ வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கொள்வோம். வெள்ளை வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது கூட பச்சை மிளகாய், உள்ளி அண்ட் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். ஸோ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வதக்கி கொள்ளுவோம். ஓகே, வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். உப்பு ஆட் பண்ணால் வெங்காயமும் தக்காளி அதில் வந்து ஏர்லியாக வந்து வதங்கிடும். ஸோ நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து தக்காளியை ஆட் பண்ண போகிறேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் தக்காளியையும் சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வதங்கணும். அப்போ தான் அந்த கறியில் வந்து தக்காளின்ற அந்த சுவை வந்து அந்த புளிப்பு சுவை சேரும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வதங்குற அளவுக்கு வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளியும் மசிஞ்சு வதங்கிட்டு நான் இப்போ இதில் இருந்து கொஞ்சம் எடுத்து நான் பருப்பு கறிக்கு ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் பருப்பு கறி ஓகே. இப்போ வந்து சோயாமீட் கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கொண்டு போட்டு செய்யும் போது சுவை கொஞ்சம் கூடவாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் ஒரு உருளைக்கிழங்கை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி இதோட வதக்க போகிறேன். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி இதோட வதக்கிட்டு இது கூடவே உங்களுக்கு தேவையான சோயா மீட்டையும் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. சோயா மீட்டை சில பேர் வந்து ஊற வச்சு சமைப்பாங்க, அது ஒவ்வொருத்தரோட விருப்பம். நான் வந்து அப்படி செய்யல, நான் அப்படியே சோயா மீட்டை போட்டு வதக்கிட்டு குழம்பு வைப்பேன். அது ஒரு வித்தியாசமான விதத்தில் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நான் அந்த விதத்தில் இப்போ செய்து காட்டுறேன். ஸோ இதையும் வந்து நல்லா வதக்கி கொள்வோம் ஒருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் சோயா மீட்டுன்னு அந்த கலரெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி அந்த டொமேட்டோட ஜூஸ் ஆட் ஆன மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஏண்டா இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் அவிய போகுது. ஸோ நான் இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கேன். இது கூட மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறேன். இப்போது மூடி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா இந்த குழம்பு வந்து கொதிக்க விடுவோம். கொதித்து ஒரு அரைவாசி கொதித்து உருளைக்கிழங்கு அவிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக நல்லா நாங்கள் மசாலா தூள் அல்லது இலங்கையில் இறைச்சி சரக்கு தூள்னு சொல்லுவோம் தானே, அது ஆட் பண்ணால் அந்த இறைச்சி கறி மாதிரி இருக்கும் இந்த கறி. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சில பிராண்ட் சோயா மீட் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளேயே சில மசாலா ஐட்டம்ஸ் தந்திருப்பாங்க, மசாலா பவுடர், அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு பெருஞ்சீரகத்தூள், தனி பெருஞ்சீரகத்தை வறுத்து இடித்த தூள் ஆட் பண்ணால் கூட அந்த வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இந்த கறி வந்து நல்லா உருளைக்கிழங்கு அவியும் வரைக்கும் மூடி விடுவோம். கறி கொதிச்சிட்டு இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து இதுக்கு பழப்புளி கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கொள்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அம்மா தேசிக்காய் புளி தான் ஆட் பண்ணுவாங்க கடைசியாக இறக்கும்போது. எப்படி இறைச்சி கறிக்கு ஆட் பண்ணுவோமோ அதே போல். பட் இங்கே வந்து நாங்கள் கறி எல்லாமே வச்சு சாப்பிட்றதால தேசிக்காய் புளி விட்டோம்னா அது இந்த இழுவெண்டு போயிடும். ஸோ நான் அதனால் பழப்புளி தான் ஆட் பண்ணுவேன். இந்த புளியின்ட பச்சை வாசம் போகும் வரைக்கும் கறி கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். ரைட், இப்போது உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, உப்பெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து கடைசியாக இறைச்சி சரக்கு தூள் அல்லது சோயா மீட் பக்கெட்டுக்குள்ளே வந்த தூள் அல்லது பெருஞ்சீரகத்தூள் ஆட் பண்ணி நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு நல்லா பிரட்டை கறியாக வரும் வரைக்கும் விட்டால் நம்மளோட சோயா மீட் கறி ரெடி. இதோடைய ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குமென்றது நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டில் காட்டுறேன். செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. பாய், thank you.